வணக்கம். இந்த வாரம் பிரிட்டனுடைய போர் விமானம், அதாவது போர்க்கப்பலோட விமானம் வந்து இந்தியாவில் கேரளாவில் ட்ரிவன்ட்ரம் ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆயிருந்தது. ஸோ அது ஏன் லேண்ட் ஆச்சு, எதனால் அது அங்கே வந்து லேண்ட் ஆச்சு அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த போர் விமானம் வந்து பார்த்திங்கன்னா போர்க்கப்பல் ஹெச்எம்எஸ் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் அதோடைய போர் விமானம். இது வந்து பிரிட்டன் நாட்டை சேர்ந்த ஒரு போர் கப்பல். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணிங்கன்னா அரேபியன் சீல இவங்க போர் பயிற்சி மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ மேற்கொண்டு இருக்கும்போது இந்த விமானம் வந்து இரவு எட்டு இருபது எட்டு பத்துக்கு வந்து இந்த போர்க்கப்பல்லேருந்து இந்த விமானம் டேக் ஆஃப் ஆயிருக்கு. அரை மணி நேரம் பறந்ததுக்கப்புறம் அதில் ஃபியூல் பிரச்சனை நடந்திருக்கு. ஸோ அதனால் இது வந்து திருப்பி வந்து அதோடைய போர் கப்பலுக்கு போக முடியாமல் இந்தியாவில் வந்து ஏடிசி, இந்தியா ட்ரிவாண்ட்ரம் ஏடிசியை கான்டாக்ட் பண்ணி அவங்க வந்து ஏர்ஃபோர்ஸ் கிட்ட பேசி அதுக்கப்புறம் அந்த அப்ரூவல் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆயிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் அந்த விமானம் இங்கே தான் நின்றுட்டுருக்கு. முதல்ல ஃபியூல் பிரச்சனைன்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஃபியூல் பிரச்சனை மட்டும் இல்லை, அதை விட பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா மேபி மெயினாக ஹைட்ராலிக்ஸ் பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த விமானம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவுடைய ப்ராடக்ட், அதாவது அமெரிக்காவுடைய அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஒரு போர் விமானம். ஸோ இந்த விமானம் பேர் வந்து பார்த்திங்கன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ். இது தயாரிக்கிறது பார்த்திங்க அப்படின்னா லாக்ஹீட் மார்டின் அப்படின்ற கம்பெனி. இது வந்து அமெரிக்காலேயே போர் விமானங்கள் மற்றும் ஆயுதங்களில் தயாரிக்கிற கம்பெனியில் முன்னணியான கம்பெனி இந்த கம்பெனி. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அயன்மேனில் ஸ்டார்க் இண்டஸ்ட்ரீஸ் மாதிரி வேணால் சொல்லலாம் இந்த கம்பெனி. ஸோ இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட் அட்வான்ஸ்ட் ஸ்டெல்த் ஏர்க்ராஃப்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து ஐந்தாவது தலைமுறை விமானம். ஸோ ஸ்டெல்த் ஏர்க்ராஃப்ட் அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த விமானம் நீங்கள் பயணிக்கும்போது எந்த ஒரு ரேடார், ரேடார்னால் ஒரு ஒரு டிஸ்பிளே, நீங்கள் உங்களுடைய விமானம் எங்கே போகுது அப்படின்றத கண்காணிக்கக்கூடிய ஒரு கருவி. ஸோ அதான் ரேடார். ஸோ அந்த ரேடார்லேயே சிக்காமல் பயணிக்கிற விமானம் தான் ஸ்டெல்த் ஏர்க்ராஃப்ட். ஸோ இது ஐந்தாம் தலம் தலைமுறை ஸ்டெல்த் ஏர்க்ராஃப்ட் அப்படின்னு சொல்லி இதை வந்து மார்க்கெட் பண்ணுறாங்க அமெரிக்கா. ஆனால் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க இந்த விமானம் இங்கே வந்து தரையிறங்கின அப்புறம். So we detected and identified this aircraft அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா அவங்க நம்மளுடைய ரேடாரில் இந்த விமானத்தை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. இது வந்து உலகத்தில் இருக்க எல்லாருடைய புருவத்தையும் உயர்த்தியிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து ஸ்டெல்த், மோஸ்ட் ஸ்டெல்த்தியஸ்ட் ஏர் ஏர்க்ராஃப்ட்னு சொல்லி விளம்பரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நம்மளுடைய விமானப்படை இந்த விமானத்தை வந்து டிடெக்ட் பண்ணியிருக்காங்க அவங்களோட ரேடார்ன்றது அப்படின்றது தான் எல்லாருடைய புருவத்தையும் உயர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு கேட்டகரி, எஃப் தேர்ட்டி ஃபைவ்லேயே த்ரீ கேட்டகரிஸ் இருக்குது. ஒன்று வந்து F thirty five A, F thirty five B and F thirty five C. So இப்போ இங்கே வந்து இறங்கின விமானம் வந்து பார்த்திங்கன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி. இதோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் மில்லியன். ஒரு விமானத்தோட மதிப்பு வந்து ஹண்ட்ரட் மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ்.
இது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏ எதுக்கு அப்படின்னா ஏர்ஃபோர்ஸ்க்காக வடிவமைக்கப்பட்ட விமானம். ஸோ இதுக்கு லேண்ட் ஆஃப் லேண்ட் பண்ணுறதுக்கும் டேக் ஆஃப் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான ரன்வே தேவைப்படும். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் பின்றது வந்து பார்த்தீங்கன்னா short take off and vertical landing. So குறி ரொம்ப குறுகின ரன்வேலேயே இது வந்து டேக் ஆஃப் பண்ண முடியும். அதனால தான் இது வந்து நேவிக்காக, கடற்படைக்காக டிசைன் பண்ண விமானம். ஸோ இது வந்து குறுகிய ரன்வேல டேக் ஆஃப் ஆகும். ப்ளஸ் ஹெலிகாப்டர் மாதிரி அப்படியே வெர்டிக்கல் லேண்டிங் கேப்பபிலிட்டி கொண்ட விமானம் இது. இந்த வந்து பிரதமர் மோடி வந்து யூஎஸ் சுற்றுப்பயணம் போகும்போது இந்த விமானம் வந்து நமக்கு விற்கிறதா பேசப்பட்டது. ஏன்னா இந்தியா வந்து ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்குறதுக்காக ரொம்ப தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து ஐந்தாம் தலைமுறை விமானத்தை உள்நாட்டில் தயாரிக்கிறதுக்கான பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அந்த ஏர்கிராஃப்ட் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A M C A, advance medium compact aircraft. So அதோடைய எஸ்டிமேட்டட் டெலிவரி எப்போ முடிப்பாங்க, எப்போ அது பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு. அதான் அதோட எஸ்டிமேட்டட் டெலிவரி. ஸோ இந்த ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தயாரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவான நாடுகள் தான். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா, அவங்களுடைய போர் விமானம் தான் எஃப் தேர்ட்டி ஃபைவ். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா, அவங்களுடைய ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் வந்து S U five seven, S U fifty seven சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு நாடு வந்து பார்த்திங்கன்னா சைனா, அவங்களுடைய வேரியண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா J thirty five and J twenty S. இந்த சைனாவும் ப்ளஸ் வந்து அமெரிக்காவும் ஆறாம் தலைமுறை விமானத்தை தயாரிக்கும் ஆராய்ச்சியில் வந்து அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் வந்து இந்தியாவும் ஆறாம் தலைமுறை விமானத்தை தயாரிக்கிறதுக்கான ஆராய்ச்சியில் ஈடுபடுவாங்கன்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து அமெரிக்கா அவங்களோட நட்பு நாடுகளுக்கு வியாபாரம் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா யூகே, அதனால தான் அந்த யூகேலேருந்து இந்த விமானம் வந்து கேரளாவில் லேண்ட் ஆயிருக்கு. இன்னொன்று வந்து கனடா, ஜப்பான், சவுத் கொரியா, இத்தாலி, இது போன்ற அவங்களுடைய நட்பு நாடுகளுக்கு அந்த விமானத்தை வியாபாரம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்டெல்த்தான ஏர்க்ராஃப்ட். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரேடாரில் டிடெக்ட் ஆயிருக்கு. இதுதான் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம். மற்றபடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கமெண்ட்ஸ் போடுங்க, எந்த மாதிரி வீடியோ இல்லை என்ன மாதிரியான ஏவியேஷன் நியூஸ் வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு சொல்லிட்டு. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.